Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
முதல் 3 சுற்றுகளில் மோடி பின்னடைவை சந்தித்ததால் EVM வாக்கு இயந்திரத்தில் நம்பிக்கை உள்ளதாக காங்கிரஸ் முன்னாள் மாநில தலைவர் EVKS Elangovan கூறியுள்ளார். மதுரையில் நடந்த காங்கிரஸ் பிரமுகர்களின் இல்ல திருமண விழாக்களில் அக்கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் EVKS Elangovan பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகும் பிரதமர் மோடி தனது போக்கை மாற்றிக்கொள்ளவில்லை. இந்திய அரசமைப்பை தூக்கி வணங்குவது போல் வேடம் போடுகிறார். சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் எப்பொழுது வேண்டுமானாலும் ஆதரவை விலக்கிக் கொள்ளலாம். முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடரை நடத்துவார்களா என்பதே சந்தேகம். முதலில் தனது கட்சியினரை மோடி அரவணைத்து செல்ல வேண்டும். பாஜக தலைவர் Annamalai, முன்னாள் தலைவர் தமிழிசை ஆகியோரின் பேச்சில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையாக தமிழிசை ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலில் நின்று தோல்வியடைந்துள்ளார். Annamalai மாநகராட்சியில் ஒரு கவுன்சிலராக கூட ஜெயிக்க முடியாது. அண்ணாமலையின் வாய்மொழி ஜாலத்திற்கெல்லாம் தமிழக மக்கள் மயங்க மாட்டார்கள். Annamalai தமிழக அரசியலில் மிளிர மாட்டார். அவர் எத்தனை அறிக்கை விட்டாலும் ஊடகங்களில் வந்தாலும் வெற்றி பெற மாட்டார். அதிமுகவோடு கூட்டணியில் இருந்ததால் தான் பாஜக ஓரளவு தமிழக மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. தமிழகத்தில் பாஜக வளருவதாக கூறுவது பொய். தமிழகத்தில் என்றென்றும் பாஜக காலூன்ற முடியாது. தோல்வியை ஏற்றுக்கொண்டு அண்ணாமலையும் தமிழிசையும் அமைதியாக இருக்க வேண்டும். பாஜக எதிரியாக நினைப்பது எதிர்க்கட்சிகளை இல்லை, கூட்டணி கட்சிகளைத்தான். தமிழிசை எல் முருகன் காலத்தில் இருந்த பாஜக Annamalai தலைமையில் வலுவிழந்துள்ளது. முதல்வர் ஸ்டாலினின் ஆட்சி காமராஜர் ஆட்சி போன்ற பொற்கால ஆட்சியாக நடக்கிறது. EVM வாக்கு இயந்திரத்தில் நம்பிக்கை இருக்கின்றது. முதல் 3 சுற்றுகளில் மோடி பின்னடைவை சந்தித்ததால் EVM வாக்கு இயந்திரத்தில் நம்பிக்கை உள்ளதாக கருதுகிறேன் என்று EVKS Elangovan பேசினார்.